ஹாய் மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்ம ஏ ஒன் டிவி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் விஜய் மோகன்ராஜ். ஸோ மக்களே, இன்றைக்கி கிரவுண்டில் நம்ம இருக்கோம், டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டில். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறையா குட்டி குட்டி பசங்களாம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ வார்ம் அப் பண்ணுறாங்க. வாங்க அவங்கள்ட்ட என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கலாம். ஹாய் தம்பி, சிஸ்டர்ஸ் வணக்கம். நான் ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறேன். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஆ அப்படியே பண்ணுங்கள். எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் தானே பண்ணுறீங்க? ஒர்க் அவுட் தானே பண்ணுறீங்க, வேறு எதுவும் பண்ணல? ஆ அந்த பையனுக்கு மசாஜ் பண்ணுறீங்களா?
இல்லை, ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. யார் ரிலாக்ஸ் பண்ணுறது? அந்த அந்த பையனா இல்லை நீங்களா?
நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த பையன் மேலே ஏறி டூ இன் ஒன்னா?
ஆ ஆ ஆமாம், பார்ட்னர் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ very good. நீங்களாம் என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
Athlete practice பண்ணிட்டு இருக்கேன்.
Athlete practice, super. Okay, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கேன்.
டுவெல்த்து படிக்கிறீங்க. எங்கே?
நான் வெண்ணமலை சேரன்.
வெண்ணமலைச்சேரனில். நைஸ் பாய். ஹாய் பாப்பா, வணக்கம். நீங்களும் அத்லெட் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? Very good. உங்கள் பேர் என்ன?
Kayalvizhi.
Kayalvizhi. Super, ரொம்பவே அழகாக இருக்குது. பேரும் நல்லா இருக்குது, உங்களுடைய விழிகளும் நல்லா இருக்குது, உங்களுடைய ப்ராக்டிஸும் நல்லா இருக்குது. கயல்விழி, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
College.
என்ன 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 காலேஜ் படிக்கிறீங்க?
Kongu college.
என்ன கோர்ஸ்மா படிக்கிறீங்க?
BCom C A.
BCom CA படிக்கிறீங்க. நைஸ். இப்போ நீங்கள் இந்த அத்லெட்டில் ஸ்கூலிங்லேருந்தே இருக்கீங்களா?
Ah
ஸ்கூலிங்லேருந்தே பண்ணுறீங்க. இது வரைக்கும் என்னென்ன லெவல் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க?
district medal பண்ணி
டிஸ்ட்ரிக்ட் மெடல் ஹோல்டர், சூப்பர்மா.
State participate state participate பண்ணியிருக்கேன்.
ஆ Very good, very good. எந்த ஒரு காம்படிஷன் இருந்தாலும் ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேஷன் தான் இம்பார்ட்டன்ட்டு. நைஸ்மா, கண்டிப்பாக நிறைய அச்சீவ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மீட்டர்ஸ் ஓடி இருக்கீங்க?
Four hundred adult.
Four hundred hurdles. ஆ hurdles செம்ம சூப்பர்மா. அடல்ட்ஸ்லாம் அது ஒரு தனி கெட்ஸ் வேணும் இல்லையா? சூப்பர்மா, ஆல் the best. நல்லா பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். தம்பி ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறான். ஹாய் தம்பி, காட்டுங்க. நீங்கள் காட்டின வித்தையை காட்டுங்க, பண்ணுங்க. தம்பி என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? நீங்கள் இப்போ தான் புதுசாக கிரவுண்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கீங்களா? எப்படி பார்க்கும்போதே தெரியுதுல்ல. இந்த பையன் எப்படி இருக்கான்? நரம்பெல்லாம் புடைக்குது, நரம்பெல்லாம் தெரியுது ஸ்கேன் பண்ணாமே. உங்களுக்கு நீங்கள் இப்போ தான் வரீங்கிறது பார்க்கும்போதே தெரியுது புஷ்டியாக. நீங்களும் அந்த பையன் மாதிரி வரணும். டெய்லி கிரவுண்டுக்கு வாங்க. யார் உங்கள் கோச்சு? எங்கே அவர்?
ஏன் ஏன் வெளியில் போயிட்டார் கிரவுண்ட்லேருந்து? ஹாய் பிரதர், வணக்கம்.
ஹாய்ண்ணா.
நீங்கள் தான் இவங்களை இப்போ இங்கே இருக்கிறதுல சீனியரா?
அதான் சீனியர்ண்ணா.
அது தெரியுது வரும்போது எப்படி நான் கண்டுபிடிச்சேன். வரும்போது எல்லாத்தையும் திட்டிகிட்டு இருந்தீங்கல்ல, டேய் என்னடா பண்ணுற, வாடா போடா வெளியில் போடா அவனே இவனேன்னு. ஆ ஆ அவன் தான் சீனியரா?
அவன் தான் சீனியர், நாங்கள் வரான் இப்போ தான் சீனியர். ஆமாண்ணா.
ஓகே, நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க?
அத்லெட்டிக்ஸ் தான் நிறையா இருக்கும்.
அத்லட் தான். ஆ ஓகே, எப்படி இருக்குது அத்லட் இது பண்ணும்போது, ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
இல்லை உடம்பு ஹெல்த் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ நல்லா தான் இருக்குது.
நார்மலாக இது விளையாடாத பசங்களையும் நம்ம நம்ம உங்களை மாதிரி விளையாடுற பசங்களும் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருக்கும்? விளையாடாதவனை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒன்றுமே பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா நிறைய பேர். மற்றவங்களும் கிரவுண்டுக்கு வரணும், இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணுன்னா ஏன் வரணும்னு சொல்லுவீங்க?
ஃபிட்னஸ்க்காக வரலாம், ஹெல்த்துக்காக வரலாம்.
ஃபிட்னஸ் அண்ட் ஹெல்த்துக்காக.
ஆ
ஃபிட்னஸும் ஹெல்த்தும் இருந்து என்ன பண்ண போகிறோம்?
லைஃப்லாம் நிறையா நாள் இருக்கும்.
நிறைய நாள் இருப்போம்.
ஆ ஹெல்த்தியாக இருக்கும்.
ஃபிட்டாக இருக்கனால என்ன ஆகும்?
ஃபிட்டாக இருக்கப்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். அதாவது கம்ஃபர்டபுளாக எல்லாமே பண்ணலாம்.
ஆ ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக எல்லாமே பண்ணலாம்.
ஆ உட்காரதுக்கு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் ட்ரெஸ்ஸிங் நல்லா கிடைக்கும் இல்லையா?
ஆ ஆ
ஃபிட்டாக ட்ரெஸ் பண்ணலாம். ஆக்சுவலி எனக்கே வந்துட்டு உங்க பார்க்கும்போது அவன் நடக்கும்போது ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும், பாடி ஸ்டிஃபாக இருக்கும் இல்லையா? இப்போ நார்மலாக வந்து ஒர்க் அவுட்லாம் பண்ணாதவங்க பார்த்தோம்னாக்க உடம்பு வந்துட்டு அவ்வளோ ஃபிட்டாக இருக்காது, ஸ்ட்ரைட்டாக இருக்காது. இதில் யார் உங்கள் சீனியரு?
ரெண்டு பேருமே சீனியர் தான்.
ரெண்டு பேரும் சீனியர் தானே.
இந்த இந்த தம்பி யார் இப்போ தான் வராரு?
இப்போ தான் ஒரு ட்ரைனிங் முடிச்சுட்டு வராங்க.
ஓடி முடிச்சுட்டு போதான்.
அப்படியா? அத்லட் ப்ராக்டிஸு. பையன் எவ்வளோ பொறுப்பான பையன், துண்ணூறு போட்டுலாம் வச்சு வந்திருக்கானே. ஏ சூப்பர் தம்பி. ஹாய் தம்பி, உங்கள் பேர் என்ன?
பிரதீப்.
பிரதீப். சூப்பர் கண்ணா. நீட்டாக கிளம்பி ஜம்முன்னு காலையிலே குளிச்சு கிளம்பி வந்தாச்சா?
காலையில் குளி போய் தான் குளி.
போய் குளிக்கணும். ஆனால் குளிச்ச மாதிரியே கிளம்பி நீட்டாக வந்திருக்கேடா கண்ணா. இங்கே பாரு, இங்கே உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்கோ. Very good boy. தம்பி பேர் என்ன?
நந்தகிஷோர்ண்ணா.
நந்தகிஷோர். ஆ நைஸ் பாய். என்ன படிக்கிறீங்க?
Nine.
Ninth standard. ஆ அந்த பையன் நல்ல மனுஷன். என்னடா அவன் ஒய்யால வாங்கின காசுக்கு மேலே கூறாண்டாங்கிற மாதிரி.
விக்னேஷ்ண்ணே.
இதெல்லாம் ப்ராக்டிஸில் இருக்கா இல்லை அந்த பையனை மிதிக்கிறானா? இதான் சான்ஸுன்னு இருக்கா?
இல்லை இல்லை இருக்குண்ணா.
எல்லாமே எல்லாம் பார்ட் ஆஃபா? தம்பி உங்கள் பேர் என்ன?
நான் தரணி.
ஆ தரணி.
தரணி.
ஹாய் தரணி, என்ன படிக்கிறீங்க?
Ninth.
Ninth standard. Ah very good boy. இப்போ தான் நீங்கள் ப்ராக்டிஸ் வர ஆரம்பிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, நான் மூணு வருஷமாக.
மூணு வருஷமாக வரீங்க. சரி, என்னடா தம்பி நீனு மூணு வருஷமாக வர, என்ன அத்லெட்டில் என்ன என்ன பார்ட்டிசிபேட் பண்ணுற?
நான் டிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கேன்.
டிஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கீங்களா? என்னடா பார்க்குறதுக்கு அப்படியே சமத்து பையன் மாதிரி இருக்க, உனக்குள்ளே உள்ளவா? ஆ வெரி குட் பாய். டிஸ்ட்ரிக்டில் என்ன என்ன லெவல் எவ்வளோ மீட்டர்ஸ் ஓடுறீங்க?
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓடி இருக்கேன்னா, அப்புறம் சிக்ஸ்டி ஓடி இருக்கேன், லாங் ஜம்ப்பு.
சிக்ஸ் ஹண்ட்ரடா? சிக்ஸ் ஆ லாங் ஜம்ப் எல்லாமே. நீ ஆளினால் அழகுராஜாவா? உன் பேர் என்ன சொன்ன?
தரணி.
தரணி. ஆ இங்கே பாரு, இங்கே வர அண்ணன் என்னென்னமோ பண்ணுறாரு.
அவர் பேர் சுருள்.
ஆ சுருள்னா பேர் சுருளா?
சுருள். அவன் பேர் சுருள். ஆ சுருள்.
நான் கூட இந்த இந்த கம்பி சுருள் மாதிரி வச்சு சுற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ சொல்லுது. எப்படி தம்பி உன் பேர் சுருள், உங்கள் அப்பா பேர்?
எங்கள் அப்பா பேர் பெரிய சுருள்.
எங்க என் பேரு தீபக்ண்ணா.
ஆ
அவங்க அவங்களா வச்ச பட்ட பேர் வந்து சுருள்.
மணிகண்டன்.
ஓ, சுருள் வந்து அப்பா வச்ச பேர் இல்லை,
இது வந்து இப்போ இவங்க வச்ச பேர் பட்ட பேர்.
தம்பி வச்சதா?
இல்லை இல்லை, அந்த அவன் வச்சான்.
ஆ ஆ யாரா தம்பி அது?
அந்த அவரு வச்சது.
ஓ, நான் யார் யார் சுருள்னு பேர் வச்சது?
இந்த இவன் தண்ணி குடிக்கிறேன்.
நான் தண்ணி குடிக்கிறாங்க.
ஆடாப்பா, உன்னை தான் நல்லா பையன்ட்டேனா நான்? பார்க்கறதுக்கு அம்மாஞ்சி போல் இருக்கும் இவர்தான் அந்த சுருள் என்று பெயர் வைத்த சூப்பர் பாய். ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் பார்க்கும்போது வீட்டில் வந்து மொபைலில் வீடியோ கேம் விளாண்டுட்டு பொழுதுனைக்கும் ரீல்ஸ் பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்கள்லாம் நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பையன் ஒரு குட்டி பையன், அவனை பார்த்து நான் கூட என்னடா புதுசாக கிரவுண்டுக்கு வர பையன் நினச்சிட்டேன். ஸோ வந்துட்டு நம்ம யாரையும் பார்த்து சும்மா தப்பாக எடை போட்டக்கூடாதுங்கிறது தான். அது பையன் பார்த்தா டிஸ்ட்ரிக்டில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கான், லாங் ஜம்ப் பண் பண்ணுவேங்கிறான், அத்லெட் ஓடுவேங்கிறான், ரன்னிங் ரேஸு. ஸோ அவனுக்குள்ளார எவ்வளோ ஒரு திறமைகள். ஆ சூப்பர். இது மாதிரி நீங்களும் வந்து வீட்டிலேருந்து வெளியில் வாங்க, கிரவுண்டுக்கு வாங்க. ஸோ கண்டிப்பாக கிரவுண்ட் ஒர்க் அவுட்டு பண்ணுங்கள், அப்போ தான் வந்து ஃபிட்டாக இருக்கும். ஸோ கடைக்கு போனோம்னாக்கா நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு கிடைக்க மாட்டேங்குது, ஃபிட்டாக இருக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி அத்லெட் வந்தோம்னாக்கா டக்குன்னு ஒரு பக்கம் போகணுன்னாக்கா ஸ்பீடாக ஸ்பீடாக ஓடலாம், ஓடியாடலாம்.
ஆ, கீழே காட்டாதீங்க.
என் தம்பி ரொம்ப வெக்கப்படுறாப்புல. ஆ தம்பி பேர் என்ன சொன்னீங்க?
அருள்.
அருண். சூப்பர். அதனால் தம்பி சொன்ன பாயிண்ட் வேலிடான பாயிண்ட்டு. நம்ம ஃப்ளெக்சிபிளாக ஃபிட்டாக இருக்கலாம். ஸோ ஒரு பக்கம் போகணுன்னா ஈஸியாக வந்துட்டு கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் மக்களே. நீங்கள் வந்து ஃபேமிலியோட ஒரு பக்கம் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டூர் போகிறீங்கன்னா அங்கே போய் வந்துட்டு கொஞ்சம் தூரம் ஒரு ஹில் ஸ்டேஷன் நடக்கணும், போகணும் வரணுன்னாக்கா இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் இருக்கும்போது அது உங்களுக்கு ப்ராக்டிஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் கிரவுண்டுக்கு வாங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள், இது நீங்களும் கற்றுக்கோங்க. ஸோ பொண்ணுங்களும் நிறைய பேர் வந்துட்டு நல்லா வந்து ஃபிட்டாக இருக்காங்க, சூப்பராக ஒர்க் அவுட்லாம் பண்ணுறாங்க. இங்கே அந்த பாப்பா அந்த பாப்பாவும் ஒரு வித்தை காட்டுறாங்க. என்ன இவனுங்க மட்டும் வித்தை காட்டுறானுங்க, நான் என்ன சாதாரண ஆளுன்னு. நான் கூட அந்த பாப்பா என்ன என்ன ஸ்கூல் படிக்கிறேன்னு கேட்டேன். அந்த பாப்பா வந்து காலேஜ் படிக்கிறேன் நாங்கள். Very good. So வந்துட்டு ஸோ க கண்டிப்பாக அதெல்லாம் வந்துட்டு சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லா பெண்களும் வரணும், எல்லாருமே வெளியில் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் மக்களே. ஸோ கண்டிப்பாக வாங்க. கயல்விழிக்கு நம்ம சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் ஒரு salute and and applause. Good பாப்பா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லுங்கள். டீம் நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவங்க சேனல் பேர் என்ன?
நம்ம ஏ ஒன் டிவி, நம்ம ஏ ஒன் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணோனையும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆ தம்பி சுருள் வந்து படுத்துட்டார் சுருண்டு. ஒரு காலம் எங்கே இருக்கா இல்லையா? ஆ என்னடா என்னென்னமோ பண்ணுறீங்க. பாருங்கள், இதெல்லாம் நம்மளால் பண்ணவே முடியாது மக்களே. இன்றைக்கி வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்து உட்காந்துருந்து சமணங்கால் போட்டு கூட உட்கார முடியல. நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு கூட சமணங்கால் போட முடியல. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ்னால மட்டும்தான் முடியும். ஸோ கண்டிப்பாக வாங்க, நிறையா பண்ணுங்கள். ஆ அருண் அருண் ரொம்ப வெக்கப்படுற பையன். சே தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா அருண்? ஆ நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லா பொண்ணா அமைய வாழ்த்துக்கள். தம்பி நீ டெய்லி உங்களை பார்த்து வரணும் என்ன?
ஆ தெரியும்.
அடுத்த வீடியோக்கு வரும்போது நீ அந்த பையனை மாதிரி நிறையா பண்ணணும். உன் பக்கத்தில் அவன் பண்ணுறான் பாரு, அது மாதிரி. ஆ காலைல சாமி கும்பிட்டு துண்ணூறு வச்சுட்டு வந்துடு. Okay, very good. So boys, thank you so much for all your cooperation. Tata, bye bye, see you. So நம்ம ஏ ஒன் டிவி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, bye bye, see you.
இங்க காணோம் காணோம் காணோம்.
Cute young and energetic boys வந்து ஜாக்கிங் வராங்க அழகா. Very good boys, tata bye.